Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய சாஃப்ட்வேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா தமிழ் astro software, தமிழ் ஜாதக சாஃப்ட்வேர் பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதாவது இந்த சாஃப்ட்வேரை ஃப்ரீ வெர்ஷன், ட்ரெயில் வெர்ஷனாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம், அதுவும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதை எப்படி யூஸ் பண்ணுறது, மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் சாஃப்ட்வேர், astro tamil சாஃப்ட்வேரை எப்படி லைஃப் டைமாக நீங்கள் யூஸ் பண்ணுறது, ஸோ அதுக்கான எப்படி நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுறது, இதுக்கு நாங்கள் எப்படி கீ வந்து போட்டு கொடுப்போம், ஒரிஜினல் கீ, ஸோ அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியிலும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் ஜாதக சாஃப்ட்வேர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில், நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ ஒரு கம்ப்யூட்டர் கடையாக இருக்கட்டும், இசேவை மையம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் ஜாதக சாஃப்ட்வேரை நீங்கள் மினிமம் குறைந்த விலையில் எங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு இந்த சாஃப்ட்வேரை நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லைஃப் டைமாக கீயும் கொடுத்துருவோம், லைஃப் டைமாக நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சிஸ்டம் வந்து ஏதாவது ஓஎஸ் மாத்திரப்போ போயிருச்சு அப்படின்னாலுமே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? நீங்கள் எப்போனாலுமே இதுக்கு வந்து நாங்கள் ஒரிஜினல் கீ தான் கொடுப்போம். அந்த ஒரிஜினல் கீயை நீங்கள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரிஜினல் சாஃப்ட்வேர் தான், லோ ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். அது போக இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கடையை தேடி வரவங்க ஜாதகமாக இருக்கட்டும், திருமண பொருத்தமாக இருக்கட்டும், ஒரு பக்க ஜாதகம் போடுறது, குழந்தைகளோட பெயர் பட்டியல் எடுக்கிறது, அனைத்துமே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதனால் என்ன பயனளிக்குதுன்னா, உங்கள் சிங்கிள் பேஜ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பது ரூபா மொத்தம் முதல் கொண்டு கஸ்டமர்கிட்ட வாங்கலாம். ஒருவேளை நூ நூறு பேஜ் நூற்றம்பது பேஜ் நீங்கள் ஒரு ஜாதகமாக போட்டு கொடுக்குறீங்கன்னா எழுநூற்றம்பதுலேருந்து ஆயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கலாம். அது போக பிரிண்ட் அவுட், ஒரு பக்க ஜாதகத்துக்காக பிரிண்ட் அவுட் நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கு நூறுரூபா நூற்றம்பது ரூபா நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். பேபி நேம் லிஸ்ட் வந்து நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க, ஒரு நேம் சொல்கிறாங்க, இந்த லெட்டர்லேருந்து இந்த லெட்டருக்குள்ளே எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தம்பதுக்குள்ளே சார்ஜஸ் பண்ணலாம். திருமணம் பொறுத்து பா பொருத்தம் பார்த்து கொடுக்குறீங்க, ரெண்டு ஜாதகம் கொடுத்தாங்க அப்படின்னா அதில் நூறு டு நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் நீங்கள் இதில் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது முதல் கொண்டு எல்லாமே சொல்லித் தருவோம். அது போக இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறப்போ ஸோ நம்மளோட சிஸ்டத்தில் எதை எதெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கணும், எப்படி இதுக்கு கீ போடணும், ஸோ நாங்கள் எனி டிஸ்க் மூலமாக கனெக்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். இப்போ இந்த சாஃப்ட்வேர் என்ன சாஃப்ட்வேரு, அது போக பார்த்திங்கன்னா இதுக்கான என்னென்ன சிம்பிள் ப்ராசஸ் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லாமே ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்குவோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் லிங்க் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி உள்ள வாங்க. ஸோ வந்ததுமே தமிழ் astro software அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிங்க அப்படின்னாலே அடுத்த செகண்ட் உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் பற்றி இந்த சாஃப்ட்வேரோட லிங்க்கை உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ தமிழ் astro software அப்படின்னு சொல்லிட்டு ஹெச்டிடிபிஎஸ் கோலன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான லிங்க் இருக்கும். ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஷாப் நேமு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், மொபைல் நம்பர் ஆட் பண்ணிக்கலாம், இமெயில் ஐடி ஆட் பண்ணிக்கலாம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் வாங்குறீங்க, லைஃப் டைம் ஃப்ரீயாக வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரையல் கொடுப்போம். ஒன் டே நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம் ட்ரையலாக. ஓகேங்களா? அது எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரீயாக நீங்கள் யூஸ் பண்ணுறோம், லைஃப் டைமாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சார்ஜ் வாங்கணும். அது அந்த சார்ஜஸ் முதல் கொண்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணிங்கன்னா அந்த சார்ஜஸ் எல்லாமே சொல்லிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் நாங்கள் அனுப்புகிற சாஃப்ட்வேரில் நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சாகணும். அதாவது என்ன அப்படின்னா உங்களோட விண்டோஸ்க்கு போயிருங்க. விண்டோஸ்க்கு போனதுக்கு அப்புறம் இதில் செட்டிங்ஸ்னு இருக்கும். செட்டிங்ஸ் போயிருங்க. செட்டிங்ஸ் போனதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன் மூலம் தான் இதை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபயர்வாலு, அதே மாதிரி வைரஸ் வைரஸ் ப்ரொடெக்ஷன் இது எல்லாமே நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் ஃபஸ்ட்டு விண்டோஸ் செக்யூரிட்டின்னு இருக்கும். அதையும் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் இங்கே பாருங்கள் வைரஸ் த்ரெட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ அது அந்த செக்யூரிட்டி வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஸ்கேன் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. இதில் வந்து quick scan, full scan, customise scan இருக்குது. கஸ்டமைஸ் ஸ்கேன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மறுபடியும் அதே வைரஸ் ப்ரொடெக்ஷனுக்கு வந்துருங்க. வந்ததும் வைரஸ் த்ரெட் ப்ரொடெக்ஷன் செட்டிங்னு இருக்கும், மேனேஜ் செட்டிங்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதில் ரியல் டைம் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஆஃப் பண்ணி இருந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே சப்போஸ் இது இதை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அதில் இஷ்யூ வருது அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்க்ளூஷன் அப்படின்னு இருக்கும் கடைசியில். இதில் ஆட் அண்ட் ரிமூவ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எஸ் கொடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை வந்து ஆட் பண்ண போகிறீங்க. இதில் உங்களோட ஃபோல்டர், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லோக்கல் டிஸ்க் சியில் தான் வந்து எல்லாமே இன்ஸ்டால் ஆகிற ஃபைல் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக்கப் ஃபைல் அதையே வந்து அந்த ஃபோல்டரை காப்பி பண்ணிக்கங்க. அதை கொடுத்து எந்த ஃபோல்டரும் அந்த ஃபோல்டர் கொடுத்துங்க. ஓகேங்களா? அந்த ஃபோல்டர் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அது அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஃபைல் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். இப்போ இன்ஸ்டால் டவுன்லோட் அப்படின்னு இருக்குது, டவுன்லோட் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் டவுன்லோட் கொடுத்ததும் என் ஃபைல் இங்கே இருக்குது. இந்த ஃபைலை நான் டச் பண்ணிடுறேன். டச் பண்ணி இப்போ வந்து நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இன்ஸ்டால் பண்ணுறதுனா ஜஸ்ட் பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது, ஈஸியான வழிமுறைகள் தான், நம்ம அதன் மூலமாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாஃப்ட்வேர் நமக்கு வந்துடும். ஸோ இப்போது இந்த சாஃப்ட்வேர் வந்துருச்சு. அக்செப்ட் அண்ட் இன்ஸ்டால் அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து இது வந்து இன்ஸ்டால் ஆகுது. ஸோ இன்ஸ்டால் ஆகும்போது எஸ்ன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ எஸ்ன்னு கொடுத்து இந்த டிவைஸு இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ இன்ஸ்டா எக்ஸ்ட்ராக்ட் ஆகுது. எக்ஸ்ட்ராக்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில சம் டீட்டெயில்ஸ் மட்டும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது பெரிய இதெல்லாம் இல்லை. சப்போஸ் இது உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம எல்லாமே எனி டிஸ்க் மூலமாகவே பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இதன் மூலமாக ஒரு பெரிய லாபத்தையும் நீங்கள் எடுக்கலாம். லான்ச் மீடியா ஆஸ்ட்ரோ அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்து ஃபினிஷ் கொடுத்துருங்க. ஃபினிஷ் கொடுத்து இப்போ பா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் டைலாக்கு இது எல்லாமே கேட்கும். ஸோ இது எல்லாமே just one day trial version, ட்ரெயில்னு இருக்குது, ட்ரெயில் கொடுத்துருங்க. ட்ரெயில் கொடுத்துட்டிங்கனாவே ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் டேக்கு வந்து நீங்கள் ட்ரெயிலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜாதக சாஃப்ட்வேர் இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? மீடியா ஆஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் jathagam, அதாவது இங்கே jathagam அப்படின்னு இருக்குது, ஜாதகத்தை ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்து இதில் பாருங்கள். ஸோ இதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களோட யாருக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அவங்க தாரோட பெயர், தந்தையோட பெயர், தாயாரோட பெயர், இது எல்லாமே நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா பதிவு எண், உங்களோட கடையோட நம்பர் இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை எப்படி எடுக்கிறது, அதேமாதிரி பிரிண்ட் அவுட் எப்படி இது பண்ணுறது, இது எல்லாமே இந்த சாஃப்ட்வேர் மூலமாக நாங்கள் சொல்லிக் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட கடையோட நேமு இதெல்லாம் வந்து எப்படி ஃபஸ்ட்டு செட் பண்ணுறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் வந்துடும். அதை ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கடுத்தது வந்து ஓப்பன் ஓப்பன் லொக்கேஷன் அப்படின்னு இருக்கும். ஃபைல் லொக்கேஷன், நீங்கள் ஃபைல் லொக்கேஷன் கொடுத்துருங்க. ஃபைல் லொக்கேஷன் கொடுத்து சப்போர்ட் சாஃப்ட்வேர் அப்படின்னு இருக்கும். அந்த சப்போர்ட் சாஃப்ட்வேர் கொடுத்துருங்க. சப்போர்ட் சாஃப்ட்வேர் கொடுத்ததும் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று ஒன்று வரும். இதையும் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ இதையும் வந்து இன்ஸ்டால் பண்ணிடணும். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் பேக் வந்ததும் இதில் வந்து அட்ரஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு மொத்தம் A one, A two, A three அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஃபைலாக வந்து நீங்கள் இதை கொடுக்கணும். ஏ ஒன் அப்படின்னா உங்களோட கடையோட பெயர் கொடுக்கலாம். இதெல்லாமே காப்பி பண்ணிட்டு வந்து நீங்கள் டெஸ்க்டாப்பில் போட்டு எல்லாமே அதில் என்டர் பண்ணிவிட்டு ஸோ என்னென்ன தேவையோ அதெல்லாம் என்டர் பண்ணிட்டு எல்லாமே ஒவ்வொரு லைனில் தான் இருக்கணும். A one, A two, A three, A ஃபோரில். ஸோ இதெல்லாமே நீங்கள் டெஸ்க்டாப்பு கொண்டு வந்துட்டு கட் பண்ணி கொண்டு வந்துருங்க. கட் பண்ணி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதில் என்னென்ன டைப் பண்ணுறீங்களோ, ஏ ஒனில் வந்து என்னோட கடையோட பேர், ஏ டூவில் பார்த்தீங்கன்னா என்னோட மொபைல் நம்பர், ஏ த்ரீல என்னோட இமெயில் ஐடி, ஏ ஃபோரில் என்னோட கடையோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னாலும் கொடுத்துடலாம். ஸோ கொடுத்து மறுபடியும் இங்கேயே வந்து காப்பி பண்ணி போட்டிங்கன்னாவே அந்த jathagam சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே ட்ரையல் வெர்ஷனாக இன்ஸ்டால் ஆயிரும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது எனக்கு ஃபஸ்ட்டுருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே தெரியல அப்படின்னாலுமே ஸோ ஈஸியாக உங்களோட பிஸ்னஸை பில்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த சாஃப்ட்வேர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இதன் மூலமாக ஒரு நல்ல சம்பாத்தியத்தை எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ சிங்கிள் பேஜாக இருந்தாலும் சரி, பல்க் பேஜாக இருந்தாலும் சரி, நார்மல் பிரிண்ட் அவுட்டு, குழந்தைகளோட நேம் லிஸ்ட் முதல் கொண்ட திருமண பொருத்தம் எல்லாமே இதன் மூலமாக பார்த்து கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எனி டிஸ்க்கு சொல்லுவோம். எனி டிஸ்க் மூலமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா நாங்களே வந்து அந்த ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? நீங்கள் வாட்ஸ்அப் கனெக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் இதுக்கான அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிற ஏ டு ஜெட் விவரத்தை நாங்கள் சொல்லிடுவோம். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக எங்கள் மக்களே.